அடிச்சதெல்லாம் வலிக்குதாடி? ஏண்டி மல்லிகா, உனக்கு வலிக்குதா?
அப்படியே ஆமா ஒண்ணும் இல்ல.
எங்கடி வலிக்குது? ஏண்டா எங்க அம்மாவோட சமாசாரமாடா?
ஏமா என்ன விட்டு
ஏண்டா எங்க அம்மாவோட சமாசாரமாடா?
அம்மா விட்டு சமாச்சாரம், அம்மா விட்டு சமாச்சாரம் திம்முனுக்குது பாரு சக்காலத்துக்கு.
அம்மா சம்சா கொழுப்பு மேலக்குதுப்பா.
ஏமா அம்மா விட்டு சமாச்சாரம் இல்ல,
ஏண்டி
அம்மா
உன் நோட்டா விட்டு சமாச்சாரம்.
எல்லாம் ஒண்ணுதான்டா பைத்தியம்.
ஏய், யார் வீட்டு சமாசாரம்?
அம்மா இருமா, அடிக்காத கேளு.
யார் வீட்டு சமாசாரம்?
உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் கர்ண மகாராஜன் பாண்டவர்க்கு தாயாதியா.
யாரு பாண்டவருக்கு?
மூஞ்சில நான் வயசு ஊத்துனா என்ன?
என்ன ஏமா அதுதான் சொல்லி அனுப்பிச்சாரு. பாண்டவருக்கு தாயாதி.
பொண்டாட்டிங்க கிட்டனா ஏன்டா அப்படி ஏறி நாய் நாக்கு போட்டுன்னு வர்றாப்புல வர
ஐயா ஆம்பளை உட்காந்த நீ ஏன் ஜில்லுன்னு உட்காந்துங்க சக்கால்?
நான் தே உன்னை இழுத்து இழுத்து உட்கார வச்சுக்கினாங்கடா. மன ஒரு நாளைக்கு இல்லை ஒரு நாளைக்கு பாவாடையில் புடிச்சு விட்டு உன்னை ஓட்டிக்கு போறேன்.
ஐயோ ஏமா உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் கர்ண மகாராஜன் பாண்டவர்க்கு தாயாதியா. பாண்டவர்க்கு தாயாதியாக இருந்த பட்சத்தை நீக்கி செஞ்சோற்றின் கடனை தீர்ப்பதற்காக பஞ்ச பாண்டவரின் பேரில் யுத்தத்திற்கு செல்கிறாராம். ஆனால் உன்னுடைய கைத்தாமலம் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார். நீ வந்தாவா, வரலனா மைசூரா போ.
வரலாம் மயிராப்போ.
சுந்தரா, இந்த பாவியிடத்திலே ஏதேதோ வார்த்தைகள் சொன்னீர்கள். இந்த பாவி செவியிலே கேட்கவில்லை.
பேசாதே பேசாத.
கடைசியாக பாண்டவருக்கு பங்காளி, பாண்டவருக்கு தாயாதி அப்படி என்று சொன்ன காரணத்தினால் அம்மா சுந்திரா நான் வாரேன் அம்மா.
அம்மா பண்ணுவேன்.
அம்மா சுந்திரா, அம்மா
மரியாதை கட்டுவிடா. அம்மா அலியாத்தா வர சுந்தரம்.
நாம் போய் வருவோம் அம்மா.
மானாவரா வாங்கண்ணா.
எனக்கு வந்த விதி தன்னை நான் அறியேன் போகிறேன்.
ராஜன் பாபு சூப்பராக. ஆ, என்ன ரேட்டுன்னு தெரியல.
எனக்கு வந்த விதி தன்னை நான் அறியேன் போகிறேன்.
23,000.
அங்கே தேரேறி அம்மா மல்லிகா, அம்மா அங்கே ஓட்டுகிறான் அந்த தேர்ப்பாக என்னை மாலையிடவும் போயே. அந்த தேர்ப்பாக என்னை மாலையிடவே போயே.
உங்ககிட்ட காட்டு அப்படி ஜில்லுன்னு பாரு.
எனக்கு ஆடா அம்மா சுந்திரா அம்மா
மரியாதை கெட்டு போடும்.
அமைத்து வைத்தான் அந்த வேதியனோ அம்மா அம்மா ராத
சுந்தரம் சுந்தரன் வரும்போதெல்லாம் எனக்கு அப்படியே ஜில்லுன்னு இருக்குது பாரு.
அம்மா. இந்த பாவி நீங்கள் சொன்ன வார்த்தையை முன்பதாக சொல்லியிருந்தால் இந்த பாவி நான் உங்களை அடித்திருக்க மாட்டேன் அம்மா. இத்தனை வருட காலமாக எனக்கு பணிவிட வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள் அம்மா. இந்த பாவியின் வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு தெரியாதடி அம்மா. அப்படி தெரிந்திருந்தால் என்னிடத்தில் இப்படி கோபப்பட மாட்டீர்கள். நீங்க சொல்லக்கூடிய வார்த்தையை முன்பதாக சொல்லியிருந்தால் இந்த பாவி நான் உங்களை அடித்திருக்க மாட்டேன் அம்மா. இந்த பாவியின் கதையை எடுத்திருக்கின்றேன், செவி சார்ந்து கேளுங்கள் அடி அம்மா. சுந்திரா அடிமாலையோ தரிக்கையினால் என் மன்னவர் முகத்தையானாம் சாலவே
இருபத்தி ஒன்று
நான் சாலவே கண்டதில்லை என் தையலரே என் தோழிமாரே.
கிருஷ்ணா வாத்தியார் அவர் தான், நம்ம ராஜன் பாபு தான் வாத்தியாரா? ஆ, அவர் தானா? சூப்பராக இருக்கிறாரா தரமா? இப்போ சாப்பிட்டே இல்லை ஓகேயா?
அம்மா வேலை போல் வீண் மாதே
என்னடா அந்த வாசனை வருது, அப்படியே சொல்லிட்டு உட்காரு மாமா.
வேலை போல்
இப்போதான் வந்துக்கிறான் எங்கள் தம்பி அண்டியான் இது கிருஷ்ணன்.
விழியின் மாதே
வாசனை ஒரே வாசனை வருது மாமா. ஐயோ, இப்படி நின்று இப்படி நின்று பாருங்க இப்படியே.
அம்மா விளங்கிட பிறையும் நன்றாய் சீலமாய் போல எண்ணி நீ தெரிவிப்பீர் அறிவிப்பீரே.
அந்த வாசனை தான் அப்படியே வருது மாமா. பாப்பா இல்லையா?
அம்மா இந்த பாவியின் கதையை உரைக்கின்றேன், அப்பொழுதாவது தெரிந்து கொண்டு என் மீது கோபப்படுவதா இந்த பாவியின் மீது பேசுவதா என்று நீங்களே நினைத்துக் கொள்ளுங்கள் அடி அம்மா. இந்த பாவிக்க கன்னி பருவம் நீக்கி மங்கை பருவம் அடைந்த உடனே என் தந்தை சோமகர்த்த மகாராஜாவோ சுயவரத்திற்கு ஏற்பாடு செய்தார். சுயவரம் என்றால் எப்படி தெரியுமா மகளே? அவனை 56 தேச மன்னருக்கும் லிகிதம் அனுப்பி சுயவரம் மேடைக்கு வரவழைக்கின்றேன், உன் கண்ணுக்கேத்த கணவனை மலர் மாலையை கையில் கொடுக்கின்றேன், மாலையிட்டு மணவாளராக ஏற்றுக்கொள் மகளே என்று என்னிடத்தில் தெரிவித்தார்.
என் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற பிரகாரம் என் தந்தைய வாக்கின் வெற்றி நானும் சரி தந்தையே என்று உரைத்தேன். அவரோ அவனி 56 தேச மன்னருக்கும் லிகிதம் அனுப்பி சுயவரத்திற்கு வரவழைத்தார். அந்த சுயவர மேடையிலே இந்த பாவியை வரவழைத்து மலர் மாலையை கையில் கொடுத்து, மகளே, உன் கண்ணுக்கேற்ற கணவன் யாரை பிடிக்கின்றதோ அன்னவரை மாலையிட்டு மணந்து கொண் மகளே என்று என்னிடத்தில் கட்டளையிட்டார். நான் மலர் மாலையை கையில் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு ராஜாக்களாக பார்த்து செல்கின்றேன் அடி அம்மா. இந்த பாவிக்கு ஒருவரையும் பிடிக்கவில்லை அடி அம்மா. அப்படி பிடிக்காத காரணத்தால் இந்த பாவி நான் மலர் மாலையை கீழே போட்டுவிட்டு அரண்மனைக்குள்ளே சென்று விட்டேன். அப்படி இருந்தாலும் எனக்கோ உள்ளே ஒரு பயம். ஏனென்றால் நம் தந்தையோ அவனை 56 தேச மன்னர்களையும் லிகிதம் எழுப்பி சுயவரத்திற்கு வர வைத்திருக்கின்றார். பெண்ணாக பிறந்து பாவி அலட்சியப்படுத்தி விட்டாலே என்று நம் தந்தை மீது போர் தொடுப்பார்களோ என்னவோ என்று நானோ மறுமுறை மலர் மாலையை கையில் எடுத்து சுயவர மேடையில் வாயற்படியில் நின்று பார்த்த உடனே காலையிலே 7 புறவைகளை கூட்டிக் கொண்டு கதிரவன் என்று சொல்லக்கூடிய ஆதவன் சூரிய நாராயணமூர்த்தி கரகரவென்று எப்படி வருவாரோ அத்தன்மை போல் ஒரு முகம் தெரிந்ததடி அம்மா. அவர் யார் தெரிவாருமா? இப்பொழுது நீங்கள் கூறினீர்களே, அன்னவருக்கு மாலையிட்டு இந்த பாவி மணவாளராக ஏற்றுக்கொண்ட நடி அம்மா. அப்படி ஏற்றுக்கொண்டு சிலது நாட்கள் மட்டும்தான் அவரிடத்தில் நான் வாழச் சென்றேன். அப்படி இருக்கும்பொழுது ஒரு நாள் ஜலம் எடுக்கலாம் என்று குடத்தை இடுப்பில் வைத்துக் கொண்டு குளக்கரைக்கு செல்லலாம் என்று செல்லக்கூடிய வேளையிலே எனக்கு பின்னால் 4 பெண்மணிகள் வந்தார்கள். வந்தவளிலே அதோ போகின்றாளே, அவள் யார் என்று ஒருத்தி கேட்டாள், யார் என்று இன்னொருத்தி கேட்டாள். ஒரு பேரரசனுக்கு மகளாக பிறந்து ஒரு ஈகுலத்தான், ஒரு ஈன ஜாதியான், ரதையின் சுதன் ஒருவன் காலாலிடக்கூடிய வேலையை கரத்தால் செய்யக்கூடிய அவளை மணந்த பாவி என்று அவள் என்னிடத்தில் சொன்னார்கள். அடி அம்மா, ஒரு ஆடவன் பார்த்து இந்த பாவியை நகர்த்திருந்தாலும் நான் பொறுத்து கொண்டிருப்பேன். அந்த பாவி சொன்ன வார்த்தை என் இதயத்தில் ஈட்டி தாய்ந்தது போல் இருக்கின்றது. குடத்தை கீழே போட்டுவிட்டு, அட ஈகுலத்தானே, ஈன ஜாதியானே, உன்னுடன் நான் வாழ மாட்டேன் என்று என் தாய் வீடு சென்று விட்டேன். என் தந்தையோ சில புத்திமதிகளை உரைத்து பார்த்தார். மகளே, நீயே மலர் மாலையை கழுத்தில் போட்டு மணவாளராக ஏற்றுக்கொண்டு கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று கட்டிய கணவனை வெறுக்க வேண்டாம் என்று என் தந்தையோ எத்தனையோ புத்திமதிகளை சொல்லி பார்த்தார். என் புத்திக்கோ எட்டுவதாக இல்லை. தந்தையே, அன்னவரிடத்திலே நான் வாழ மாட்டேன் என்று முடிவாக சொல்லிவிட்டேன். ஒரு அரசனுக்கு மகளாக பிறந்து நீ வாயா வெட்டியாக இருந்தால் இந்த நாட்டு மக்கள் எல்லாம் உன்னை பேசுவார்கள் அம்மா என்று அங்கு தேசத்திற்கும் விதர்ப்ப தேசத்திற்கும் நடுவே ஒரு அரண்மனையை கட்டி அன்னவர் பிரிந்து வந்த நாள் முதலாக ஆண்கள் முகத்தை பார்க்காமல் உன்னை போன்ற தோழி பெண்களுடன் நான் வாழ்ந்து வருகின்றேன் அடி அம்மா. இப்பொழுது வந்து கர்ண மகாராஜா தான் அரா சொன்னார் என்று சொன்ன காரணத்தினால் உங்களை அடித்து விட்டேன். ஆனால் பாண்டவருக்கு பங்காளி, பாண்டவருக்கு தாயாதி என்ற பட்சத்தில் நான் அங்கு வருவேன். வந்தாலும் அன்னவர் முகத்தில் வீழ்க்க மாட்டேன். ஏனென்றால் அச்சம், மடம், ஞானம், பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய 4 வகை குணங்கள் என்னை தடுக்கின்றது. அதுவும் மட்டுமல்லாமல் அவர் பாண்டவருக்கு பங்காளி என்று உரைக்கின்றார். அன்னவரிடத்திலே நான் சில வார்த்தைகளை ஆட வேண்டும். ஆதலால் அன்னவரிடத்திலே நேர்முகமாக பேச மாட்டேன். இருவர் இறைய வெண் திரையை வளர்க்க வேண்டும். திரைக்குள்ளே நான் இருப்பேன், திரைக்கு வெளியே அவர் இருக்க வேண்டும். எந்த சந்ததியாக இருந்தாலும் நீ என்னிடத்தில் உரைக்க வேண்டும், நான் உன்னிடத்தில் உரைப்பேன்.
அப்படியே ஆகட்டும். ஆ.
அதற்கு சம்மதம் என்றால் சம்மதம் சொல்.
அப்படியே ஆகட்டுமா. ஓ மகாராஜா, ஓவியத்தட.